இன்சொல் அமுது வழங்குபவர் சுகி. சிவம் அவர்கள்.
மனிதர்கள் தன்னைத்தானே நெறிப்படுத்திக் கொள்ள பழகிக்கொண்டால் வாழ்க்கை உன்னதத்தை நோக்கிய ஒரு பயணமாக அமைய முடியும். புத்தரை பற்றி ஒரு அருமையான செய்தி நான் படித்தது. ஒரு முறை உட்கார்ந்திருக்கிறார். தமது வலது கையை எடுத்து இடது தோள் மீது திரும்ப திரும்ப வைத்துக் கொண்டே வருகிறார். வலது கையை எடுக்கிறார், இடது தோள் மீது வைக்கிறார், திரும்ப கீழே வைக்கிறார். வலது கையை எடுக்கிறார், இடது தோள் மீது வைக்கிறார், திரும்ப கீழே வைக்கிறார். பக்கத்திலே இருந்தவரை பார்த்து கொண்டிருந்த ஆனந்தர் ஒரு கேள்வி கேட்டார். என்ன ஆயிற்று உங்களுக்கு? அதில் ஏற்கனவே உட்கார்ந்திருந்த கொசு பறந்து போய் பதினைந்து நிமிடம் ஆகிவிட்டது. இன்னும் மீண்டும் மீண்டும் நீங்கள் கைகளை அசைத்துக் கொண்டே இருக்கிறீர்களே, உங்களுக்கு என்ன நடந்து விட்டது என்று ஆனந்தர் கேட்கிறார். புத்தர் சொல்லுகிறார், ஆனந்தா, அந்த கொசு உட்கார்ந்தது எனக்கு தெரியும், அது என்னை கடித்ததும் எனக்கு தெரியும். ஆனால் ஒரு வேடிக்கை தெரியுமா? அது கடித்தவுடன் என்னை அறியாமலேயே என் கை அதை கொல்லுவதற்கு பறந்து விட்டது. பளிச்சென்று அதை அடித்து விடலாம் என்ற எண்ணத்தில் பறந்து விட்டது. எவ்வளவு காலம் நான் அகிம்சையை போதித்திருக்கிறேன், எவ்வளவு காலம் யாரையும் கொல்லக்கூடாது என்ற கொல்லாமையை வற்புறுத்தியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய இத்தனை சிந்தனையையும் மீறி எனக்குள்ளாக ஒரு கொலை வெறி இருக்கிறது. அந்த கொலை வெறி என் வலது கையை இடது தோள் மீது தானாகவே கொண்டு சென்று விட்டது. நான் என்னை நானே ஜெயித்துக் கொண்டிருக்கிறேன். என் உத்தரவு இல்லாமல் என் விரல் கூட ஓர் அங்குலம் கூட அசையக்கூடாது என்ற பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் என் வலது கை என் இடது தோளுக்கு எப்படி போகலாம்? என் மீதான என்னுடைய ஆளுமை குறைவாக இருப்பதைப் போல் தோன்றியது. நான் என்னை நானே ஆளுவதற்கு பயிற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னாராம் புத்தர். நாம் இந்த உலகத்தில் பல விஷயங்களை எப்படி கையாளுகிறோம் என்று கேட்டால், நம்முடைய உள்ளிருந்து ரிஃப்ளெக்ஸ் என்கிறார்களே, உள்ளிருந்து தூண்டுகிற ஒரு உணர்வு, அது என்ன சொல்லுகிறதோ அதை அப்படியே செய்து விடுகிறோம். என்ன பேசுவதற்கான ஒரு வேகம் உள்ளிருந்து வருகிறதோ அதை அப்படியே வெளியில் கொட்டி விடுகிறோம். நம்மீதான நம்முடைய ஆளுமைக்கு நாம் தயாராவதே இல்லை. புத்தர் வாழ்விலேயே இன்னொரு அருமையான சம்பவம் ஒன்று உண்டு. எதிரிலே ஒரு மிகப்பெரிய மன்னர் உட்கார்ந்து அவருடைய உபதேசங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். புத்தர் அவரை அப்படியே பார்த்து கொண்டே இருந்தார். எதிரிலே உட்கார்ந்திருந்த மன்னர் தம்முடைய கால் கட்டை விரலை கொஞ்சம் ஆட்டிக்கொண்டே இருந்தார். இந்த கால் கட்டை விரலை அவர் ஆட்டிக்கொண்டே இருப்பதை கவனித்து விட்ட புத்தர் பேச்சை நிறுத்திவிட்டு கேட்கிறார், என்ன ஆயிற்று உங்களுக்கு? ஏன் இந்த கால் கட்டை விரலை நீங்கள் ஆட்டிக்கொண்டே இருக்கிறீர்கள் என்று ஒரு கேள்வி கேட்கிறார். அவர் சொன்னார், எவ்வளவு பெரிய விஷயத்தை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள், எவ்வளவு உயர்ந்த செய்தியை நீங்கள் இப்போது அலசிக் கொண்டிருக்கிறீர்கள். கிடக்கிறது இந்த கட்டை விரலை பற்றி ஏன் கவலைப்படுகிறீர்கள்? விட்டு தொலையுங்கள், அதை பற்றி பேசாதீர்கள், நீங்கள் பேசிக் கொண்டிருப்பதை தொடர்ந்து பேசுங்கள் என்று சொன்னார். அதெல்லாம் எனக்கு பிரச்சனையே இல்லை. நீ உன் கால் கட்டை விரலை ஏன் ஆட்டினாய்? புத்தர் திரும்ப திரும்ப அதையே கேட்டார். அதன் பிறகு அந்த மன்னர் சொன்னார், உண்மையில் என் கால் கட்டை விரல் ஆடிக்கொண்டிருந்தது எனக்கு தெரியாது. நீங்கள் சொல்லுவதற்கு முன்பு வரை எனக்கு தெரியாது.
நீங்கள் சொன்ன பிறகுதான் நான் இப்போது அதை ஆட்டுவதை நிறுத்தியிருக்கிறேன். இது ஆடிக்கொண்டிருக்கிறது என்று தெரியாததால் ஆடிக்கொண்டே இருந்தது. நீங்கள் கேட்ட உடனேயே அது நின்று விட்டது. புத்தர் சொல்லுகிறார், இதுதான் விழிப்பு நிலை. உனக்குள் உன்னை அறியாமலேயே ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. உனக்குள் உன்னை அறியாமலேயே ஒன்று நடந்து கொண்டிருக்கிற போது அப்படி நடக்கிறது என்பதை நீ கண்டுபிடித்து விட்டால் அந்த தவறிலிருந்து வெளியே வர முடியும். எல்லோரும் பிறரை எடை போட விரும்புகிறார்கள், பிறரை குடைய விரும்புகிறார்கள். ஆனால் தன்னை மீறி தனக்குள் என்ன நடக்கிறது என்பதை பற்றி யாரும் கவலைப்படுவதே இல்லை. மனிதன் பிறரை குடைவதை நிறுத்திவிட்டு தான் ஏன் இப்படி நடந்து கொள்கிறோம் என்று ஒவ்வொரு விஷயத்திலும் யோசிக்கத் தொடங்கினால் இந்த உலகம் மீண்டும் சொர்க்கமாகும். கால் ஆடியது விழிப்பில்லாத வரையில் ஆட்டமாக ஆடிக்கொண்டிருந்தது. விழித்த உடனேயே ஆட்டம் நின்று விட்டது. பல பேர் விழிக்காததால் தான் நிறைய ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இன்சொல் அமுது வழங்கியவர் சுகி. சிவம் அவர்கள்.